ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு உதவுற உணவு வகையில் பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் பேச போகிறோம். அதில் பார்த்தோன்னு சொன்னால், கெட்ட கொழுப்புக்கள் எங்கள் இரத்த குழாய்களில் அதோட இதர முக்கியமான உறுப்புகளில் படிஞ்சு இரத்த அழுத்தத்தை அதிகரித்து இறுதியில் மாரடைப்பை ஏற்படுத்தி இளமையிலேயே இறப்புக்கு வழிவகுக்குது. அதுக்காக நாங்கள் கொழுப்பு உணவுப் பொருட்களை தொடக்கிறான்னு நாங்கள் சொல்லலை. நல்ல கொழுப்புள்ள உணவுகளை தேர்ந்தெடுத்து உணவில் சேர்த்து வந்தோம்னு சொன்னால் உடல் ஆரோக்கியமாக இருப்பதோட இதயமும் நல்லா செய்யப்படும். மிளகாய் வயிற்றுக்கு நல்லது இல்லாவிட்டாலும் கூட இது உடலில் தங்கியிருக்கிற தேவையற்ற கெட்ட கொழுப்புக்களை கரைக்கும் ஆற்றல் கொண்டிருக்கு. சொல்லப்போனால் மிளகாயும் பூண்டு குடும்பத்தை சேர்ந்தது. மேலும் மிளகாயிலும் அல்லியம் எனும் பொருள் இருக்குது. பீன்ஸ் ஆனது நார்ச்சத்துடன் அதிக அளவிலான ஸ்டார்ச் இருக்கிறதால இதனை தண்ணீரில் வேக வச்சு அந்த நீரை வடிகட்டி விட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நல்லது. சாக்லேட் அல்லது கொக்கோ கலந்த உணவுப் பொருட்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளதால் இது உடலில் இருக்கிற நல்ல கொழுப்புக்கள் அளவை அதிகரித்து கெட்ட கொழுப்புக்களை கரைச்சி தமனிகளில் ஏற்படுற அடைப்புகளையும் தடுக்குது. அடுத்து பார்த்தோம் சொன்னால், வெங்காயத்தில் இருக்கிற கியூயர்சிடின் எனும் பிளேவாயிண்ட் இரத்த குழாய்களில் தங்கி இருக்கிற கொலஸ்ட்ராலை கரைக்கும் தன்மை கொண்டிருக்கு. ஆகவே வெங்காயத்தை அதிகம் உட்கொண்டா கொலஸ்ட்ரால் குறையதோட இதயமும் ஆரோக்கியமாக இருக்குது. வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காயில் வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கிற தன்மை இருக்குது. அதுலேயும் இதில் மிகுந்த அளவில் நார்ச்சத்து மற்றும் குறைந்த அளவில் கலோரிகள் இருக்கிறதால உடலின் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இதை உட்கொண்டீங்கன்னு சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் நீரிழிவு நோயாளிகளும் இதனை உட்கொண்டா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டோட வைக்கலாம். பூண்டில் அல்லிசின் எனும் இதயத்தை பாதுகாக்கிற பொருள் அதிகம் இருக்குது. மேலும் இதில் நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிக அளவில் இருக்கிறதால இது கொலஸ்ட்ரால் அளவை வேகமாக குறைக்க உதவும். அதுலேயும் தினமும் ஒரு பல் பூண்டை பச்சையாக சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இதில் நல்ல பலன் உங்களுக்கு தெரியும். ஆப்பிள்களில் இருக்கிற விட்டமின் சி என்ற பெக்டின் என்னும் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்சிருக்கு. எனவே தினமும் நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உடலில் தங்கியிருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை எளிதில் குறைக்கலாம். பசலை கீரையில் இருக்கிற லுடின் என்னும் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. இந்த சத்துக்கள் தமனிகளில் தங்கி இருக்கிற கொழுப்புக்களை கரைக்கும் தன்மை கொண்டதோட பசலைக்கீரை வாரம் ஒரு முறை நீங்கள் உணவுல சேர்த்து வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவகேடாவில் இருக்கிற கொழுப்புக்கள் அதிகமாக இருக்கிறதால இது இதயத்துக்கு மிகவும் ஆபத்தான உணவுப் பொருள் என்று தான் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அவகேடாவில் மோனோ சாச்சுரேட் கொழுப்புக்கள் அதிகம் இருக்குது. இது உடலில் நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி எங்களுக்கு நன்மை அளிக்குது. ஸோ இப்படி சொன்ன மேலே சொன்ன அவ்வளோ விஷயமும் உங்களுக்கு கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்குரிய உணவு வகைகள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்கள் தொடர்ந்து எங்களோட தமிழ் டிப்ஸ் டிவியோட இணையம் உண்டா எங்களோட வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் அமர்த்தி நீங்கள் தொடர்ந்து எங்களோட வீடியோவை நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.